இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸு, எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸே செய்கிறதில்ல, இப்போ தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இவ வீட்டில் லீவில் இருக்காளா, அதனால் அவுல் வடை தான் செய்ய போகிறோம். இப்போ அவலை வந்து கழுவியாச்சு, ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு, தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுருக்கு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். அதுக்கப்புறம் வடை போடுவோம். இப்போ அவல் வடை தான் செய்ய போகிறோம். அவல் வந்து நல்லா ஊறி வந்துச்சு, எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. அந்த அவலில் வந்து கொஞ்சோண்டு ரவை, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம், பல்லாரி ஒரு பல்லாரி போட்டோம் நார்மலாக, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வத்தப்பொடி, அதுக்கப்புறம் அரிசி மாவில் கொஞ்சோண்டு அரிசியை போட்டு பொடிச்சு இதோட கலந்துருக்கோம். இப்போ வடை உண்டாக்க போகிறோம். தாச்சி வச்சுக்கிறோம் அடுப்பில். வாங்க, தாச்சி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சி வந்துடும். இப்படியே டெய்லி ஒரு ஒரு டிஷ்ஷு செஞ்சு சாப்பிட்டோம்னா வீட்டில் எண்ணெய் காலியாக பிரிச்சுக்கிறதுல ஒன்றரை மாதம் எனக்கு எப்படி தாக்கு பிடிக்க போகுதுன்னே தெரியலையே. இப்போ வடைக்கு, அமுல் வடைக்கு வந்து தட்டி வச்சுருக்கா. நான் இதை செய்யலை, என் மகா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. வாங்க பார்ப்போம். போட போகிறா எண்ணெயில் போடுறா. கையையும் உள்ளே கட்டுறாதம்மா, என்கிட்ட செலவுக்கு காசு இல்லை, அப்புறம் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போக முடியாது. நல்லா வடையை மட்டும் போடு, கையை போட்டுறாத சேர்த்து. அவ்வளோதாங்க, இதில் வடை முடிஞ்சிச்சு. போடு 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 போடு, அடுத்து போடு டக்குன்னு. ஒரு ஒரு வடையாக வேகிறதுக்கு. இப்போ ரெண்டாவது தடவை போட்டாச்சு, அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி எண்ணெய் கொட்டி வச்சிருக்கா. ஸோ அவ்வளோதாங்க.
இங்கே கொட்டி இருக்கு. இது
வடை சூப்பராக வந்திருக்கு.
குறையும் சொல்லிட்டு
நார்மல் வடை மாதிரியே வந்திருக்கு. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
நினைக்கிறியா?
சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு தாங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.